Welcome back to Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான கிராண்டான stone bangles தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான 24 இன்ச்சஸ் ஃபார்மிங் செயின் தான் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 880 ருபீஸ் வரும், 880 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன் வச்சிருக்கிற பேங்கிள் தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா 2 bangles ஒரே செட்டா ஜாயின் பண்ண மாதிரியான ஒரு டிசைன்ல தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், சிம்பிள் அண்ட் நீட்னே சொல்லலாம். நியூ ட்ரெண்டிங் டிசைன்ல இருக்குது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 195 ருபீஸ் வரும், 195 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டிசைன், நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. பேங்கிள்ஸோட பேக் சைடு பாத்தீங்கன்னா க்ளோசிங் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் கீழே விழாது. ஃபங்க்ஷன் யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆர் ரெகுலர் யூஸுமே பண்ணிக்கலாம். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சிம்பிளா நீட்டான ஒரு டிசைன். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்த ஒரு stone bangle தான் பார்க்க போறோம். டிசைன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது பாக்குறதுக்கு. அந்த மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்ல இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 4 bangles 350 rupees, 350 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். bangles வந்து சாரியை பிடிச்சி இழுக்கும் அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். நல்லா பேக் சைடுமே ஃபுல் க்ளோஸ் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லுமே உங்களுக்கு சொர சொரப்பா இல்லை, நல்லா பாலிஷாக தான் இருக்கு. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. சொல்லணும்னு இல்லை, பார்த்தாலே தெரியும். அந்த மல்டி கலர் வர்றதுனால ரொம்பவே நீட்டா இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்த bangles தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா 2 bangles ஜாயின் பண்ண மாதிரியான ஒரு டிசைன் தான். பாத்தீங்கன்னா 4 bangles வியர் பண்றதுக்கான சைஸ் வந்துடும் இது.
சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைப் தான். ஃப்ரண்ட்ல வந்து நல்லா பாலிஷாக தான் இருக்கு. சாரியை பிடிச்சி ஸ்டோன்ஸ் இழுக்குங்கிற மாதிரியான பயம் இருக்காது. சூப்பரான நல்ல நல்ல ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 295 ருபீஸ் வரும். 295 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். வியர் பண்ணும்போது இந்த மாதிரியான லுக்கில் தான் இருக்கு. ஸோ கியூட் அண்ட் கியூட், சூப்பரான லுக். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்த சூப்பரான பெரிய கடா பேங்கிள் தான் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு 4 bangles ஜாயின் பண்ண மாதிரியான ஒரு டிசைன்ல வந்துடும். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு பெரிய சைஸாவுமே இருக்கும். ஒரு பேங்கிள் வியர் பண்ணாலே போதும். நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கடா பேங்கிள். டிசைனுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. நடுவுல உங்களுக்கு ஃபிளாரல் டிசைன்ல ரூபி அண்ட் எமரால்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்டான ஒரு பேங்கிள். இந்த சூப்பரான கியூட்டஸ்ட் கடா பேங்கிள்ஸோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ் வரும். 390 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். வியர் பண்ணியிருக்கும் போது எவ்வளவு சூப்பரான ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த செயின் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலா 28 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆனந்தகுமார், நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கு மேம் சொல்லியிருக்காங்க. Thank you. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கலாம். அட் the same டைமே வாட்ஸ்அப்ல எங்களை காண்டாக்ட் பண்ணோம். அப்பதான் உங்களை அனலைஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் யாராவது லைக் நம்பர் கொடுக்காம கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு நான் வந்து கிஃப்ட் கொடுக்க மாட்டேன். பின்னர் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக லைக் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதும், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.